நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, ஷகீல்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் அவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஸ்திரி தட்டு ஓடு மேலே சிமெண்ட் அடித்தா ஒட்டுமா, கொஞ்ச நாளில் வெயில் பட்டதும் உடையுமா, இல்லை வேறு ஏதாவது அடிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அவருக்கான வீடியோ தான் இது. அந்த மாதிரி கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. அதாவது இதுதான் வந்து அவர் கேட்ட தட்டு ஓடு. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாசை பிடிச்சி இருந்தால் நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்ட பிறகு நான் வந்து ராம்கோ சிமெண்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வேறு எந்த சிமெண்ட் எடுத்தாலும் ஓகே தான். இப்போ வந்து இந்த ராம்கோ சிமெண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ சிமெண்ட் வந்து நம்ம அந்த பக்கெட்டில் போட்டுக்கிறோம். அதை வந்து பக்கெட்டில் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டாக்டர் ஃபிக்ஸிட் ஆயில் வந்து ஒரு ஜக்கில் ஃபுல்லாக ஊற்றிக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட 1 லிட்டரு அளவு இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம இது வந்து ரேஷியோ இது, சரிங்களா? இது வந்து சின்ன ஜக்கு, சின்ன ஜக்கில் ஒரு 1 லிட்டரு வரும். இதை எடுத்து அப்படியே நம்ம ஏற்கனவே இந்த பாதி பக்கெட்டு, அதாவது வந்து இந்த பக்கெட்டினுடைய சைஸ் வந்து 10 லிட்ரு பக்கெட்டு. இது இந்த 10 லிட்ரு பக்கெட்டில் தண்ணி வந்து நம்ம வந்து பாதி தண்ணி ஊற்றிட்டோம். ஏற்கனவே பாதி தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம். அதுக்கு மேலே வந்து நம்ம சிமெண்ட்டு வந்து இதில் போட்டு கலக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு 10 கிலோ அப்படின்ற ரேஷியோவில் இதில் போட்டு நம்ம கலக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து டாக்டர் ஃபிக்ஸிட்டு 301 ஆயில் வந்து இப்போ தான் இந்த ஜக்கில் வந்து நம்ம ஊற்றணும். ஊற்றின பிறகு இதை வந்து நல்லா கலக்கணும். கலக்கிட்டே இருந்தாக்கா இதில் வந்து லைட்டாக தண்ணி மாதிரி ரொம்ப வளவலான தண்ணி மாதிரி இருக்கும். அப்படி தண்ணி மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பெயிண்ட் வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கோ அந்த அளவுக்கு கரைக்கிற வரைக்கும் இது வந்து இந்த பதம் வரணும். இப்போ கீழே ஊற்றி டெஸ்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பண்ண பிறகு இதில் வந்து அந்த பசை வந்து வரல. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுனாக்கா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சிமெண்ட்டு வந்து ஆட் பண்ணணும். இந்த சிமெண்ட்டு கலக்கும்போது இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னாக்கா, ஃபஸ்ட்டு இந்த பக்கெட்டில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சிமெண்ட்டே கொட்டணும். அப்படி கொட்டினா மட்டும்தான் இதில் வந்து அடி பிடிக்காது, அதை வந்து கட்டி கட்டியாக வராது. இல்லைன்னாக்கா ஃபுல்லாக வந்து கீழே வந்து கல் ஃபுல்லாக கல் மாதிரி நல்லா கட்டிக்கும். அதுக்கப்புறம் கரைக்கிறதுக்கு வந்து வாட்டப்படாது. இதனால தான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து சிமெண்ட்டு போட்டு கரைக்கணும். இப்போ கரைச்சிட்டே இருக்கும்போது இது வந்து நல்லா ஒரு பெயிண்ட்டு பதத்துக்கு வந்துடும். நல்லா குழ குழான்னு நல்லா ஒரு பெயிண்ட்டு பதத்துக்கு வந்துடும். நம்ம வந்து இது வந்து டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கிறதுனால நம்ம வந்து சின்ன ஜக்கில் ஊற்றி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா, அதாவது வந்து வெறும் லீக்கேஜ் மட்டும்தான் அரெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 1.25 லிட்ரு அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கலந்துக்குங்க. ஆயில் வந்து 1.25 லிட்ரு கலந்துக்கினீங்கன்னா அதாவது இந்த 10 லிட்ரு பக்கெட்டில் பாதி அளவுக்கு தண்ணியில் 1.25 லிட்ரு ஆயில் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ப்ரஷ்ஷு மூலிமா இப்படி கலந்து இந்த மாதிரி இப்போ இது வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி அடிக்கணும். அடிச்சிங்கனாக்கா ஃபஸ்ட்டு கோட்லேயே வந்து நல்லா உங்களுக்கு கவரிங் ஆகிடும். ரெண்டாவது கோட்டு வந்து ப்ளஸ் குறி மாதிரி அடிக்கணும். ஒரு குறி வந்து இப்படி மைனஸ் மாதிரி, இன்னொன்று வந்து நெடுக்க, அதை வந்து ப்ளஸ் குறி மாதிரி ரெண்டாவது கோட்டு அடிக்கணும். இதுதான் கணக்கு. இப்போ நாங்கள் வந்து இது டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கிறதுனால இந்த நாங்கள் இது வந்து ஒரே கோட்டு தான் அடிப்போம். இப்போ லீக்கேஜ் மட்டும்தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறீங்க, டேம் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்க மாட்டீங்க அப்படின்னாக்கா டபுள் கோட் போட்டுக்குங்க. டபுள் கோட்டு வந்து இதே ரேஷியோ தான். இது போல் ஃபஸ்ட்டு கோட்டு ஏற்றிட்டு இந்த ஃபஸ்ட்டு கோட்டு நல்லா காஞ்சிடணும். காஞ்சிட்ட பிறகு தான் ரெண்டாவது கோட்டு ஏற்றணும். இப்படி செஞ்சால் தான் இந்த லீக்கேஜ் வந்து நல்லா அடையும். இதுதான் விஷயம்.
உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. மாடி ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் செய்யணும்.
நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.